மணி பிளான்ட் உண்மையாலுமே வீட்ல வச்சா செல்வம் செழிக்குமா?
செல்வம் செழிக்காதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த மணி பிளான்ட் வந்து என்னன்னா பெண்களுக்கு ஆகாது. பெண்களுக்கு வந்து இந்த மணி பிளான்ட் இருக்கிறவங்க வந்து என்னன்னா பெண்கள் வந்து ரொம்ப டிப்ரெஸ் மூடில், தனிமையாக, ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் பெண்கள் வந்து சரியாக ஆளும் திறமை பெறாதவர்களாக இருப்பாங்க. அதனால தான் நம்ம அந்த மணி பிளான்ட் வந்து உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தாலும் அந்த வீட்டு பெண் ஒதுக்கப்பட்ட பெண்ணாக இருப்பாள், யாரோடும் சேராத பெண்ணாக இருப்பாள். இல்லாட்டா அந்த வீட்டில் பெண் வாழ முடியாமல் தவித்து கொண்டு இருப்பாள். அந்த மாதிரி ஒரு இல்லாட்டா உடல் ஆரோக்கியம் கெட்டு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறது. ஏன்னா மணி பிளான்ட் செல்வத்துக்குள்ளது. அதை வந்து நம்ம படர விடுறோம். மேலே படர விடும்போது அது கேது தன்மையாக மாறிவிடும். மணி பிளான்ட் சுக்கிரன் காரகத்துவம், அது கேது ஆக்டிவேட் ஆகும்போது சுக்கிரன் கேதுவாக ஆகும். அதனால நம்ம வந்து உலகியல் சார்ந்த விஷயத்தை முழுமையாக உள்ளுக்கு பணம் இருந்தும் அதை ஆள முடியாத தன்மையில் உடையவர்களாக இருப்பாங்க. இப்போ பணம் வச்சு